ஹாய், ஹலோ, வணக்கம், welcome. மீண்டும் உங்களை மொட்டை பரட்டை சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் சுருட்ட உங்கள் பரட்டை.
பரட்டை.
நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கேள்விக்கு போகலாம். பரட்டை, உலகநாயகன், பத்மஸ்ரீ விருது வாங்கினவர், திரைத்துறையில் பலவித பலவித பேர் என்னென்ன புதுசாக வைக்கலாமோ அதெல்லாம் அப்படியே வாங்கிட்டார். ஓகேவா? பத்மஸ்ரீ கமலஹாசன் அவரை பற்றி தான் இன்னைக்கு கேள்வி கேட்க போகிறோம். அவர் திரைத்துறையிலேருந்து அரசியலுக்கு வந்தார். ஓகேவா? ஒரு விஷயத்தை வந்து மூணு மாடலேருந்து சொல்லுவாங்க. வருவார், வந்தார், வந்துட்டார் அப்படி சொல்லுவாங்க. ஓகேவா? வந்தார், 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 அப்படி தான் இருக்குதே தவிர இன்னைக்கு என்ன நிலவரத்தில் இருக்கார் மக்களை கூட விட அவர் ஒரு எம்பி ஆகிட்டாரா, இல்லை எம்எல்ஏ ஆகிட்டாரா, இல்லை அவர் கட்சியில் வெறும் கவுன்சிலர் ஆகிட்டாங்களா, இல்லை என்ன நிலவரத்தில் இருக்குது அந்த கட்சி, அதை பற்றின விவரத்தை சொல்லு.
வெல், அதாகப்பட்டது
இதுதான் வேணாம், நீயா சொல்லு, அவர் மாதிரி சொல்லாத.
பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம் நினச்சப்பா.
வேணாம் வேணாம்.
சரி, கமலஹாசன் நல்ல நடிகர், அதில் மாற்று கருத்துல எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான்.
ஓகே. ம்
அவர் வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா 2021ல எம்எல்ஏ எலெக்ஷனை அவர் சந்திக்கிறாரு.
ஓகே.
சந்திச்சு எந்த சீட்டும் வின் பண்ணல.
ம்
அவர் பண்ண ஒரே உருப்படியான வேலை, அதாவது ஒரே வேலை என்னன்னா ஓட்டை ஓடிக்கிறாரு.
சரி, உடைக்கிற
ஓட்டை ஓடிக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு இருக்குதோ வெற்றி வாய்ப்பு இருக்கவங்கள தான் இந்த மாதிரி புதுசாக அவங்க உடைப்பாங்க.
உடைக்க முடியும்.
அந்த வெற்றி வாய்ப்பெல்லாம் உடைச்சிட்டு இன்னைக்கு என்ன பண்றாருன்னா
ம்
திமுக கிட்ட ஒரு மேல் சபை எம்பி சீட்டுக்காக இவர் ஒரு பிளான் போட்டு அங்கே அறிவாலயம் முன்னாடி சேர் போட்டு உட்காந்துருக்காரு.
சரி.
இதுதான் இப்போ அவர் பண்ணிட்டு இருக்க வேலை.
ம்
ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் தெரிஞ்சு போச்சு, அரசியல் ரன் பண்ணோன்னா கட்சி ரன் பண்ணோன்னா அரசியலில் காசு வேணும். அவருக்கு பெருசாக கிடையாது. அவர் என்ன பண்ணாருன்னா சினிமா சம்பாதிச்சு சினிமாலே விட்டாரு. அவர் பெருசாக வந்து சொத்து சேர்த்து வச்சுக்கல.
ம் ஆமாம் ஆமாம், அதை கேள்விப்பட்டேன்
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி கமலஹாசன் சொத்து சேர்த்து வச்சுக்கல, அது உண்மை.
கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்.
ஆனால் அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட்ல ஒரு படம் பண்ணும்போது உதயநிதி கூட நல்ல ரிலேஷன் ஆயிடுறாரு.
ம்
ஸோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணின்னு அவர் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ, ஏன்னா இவரோட கட்சியில் இருந்தவங்களாம் வந்து ஸ்பிளிட் ஆகிடுறாங்க. அதிமுக பாதி பேர், திமுக பாதி பேர்லாம் போயிடுறாங்க. இப்போ இவருக்கு வந்து கட்சி நிர்வாகிகளும் கிடையாது பெருசா, அதே மாதிரி பணமும் இல்லை கட்சி ரன் பண்றதுக்கு.
ம்
அதான் அவரே சொல்லிட்டாரு, என்கிட்ட பணம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக பேட்டி கொடுத்தாரு.
ம்
ஸோ அதனால அவர் என்ன பண்ணிருக்காருன்னா ஒரே வழி என்னன்னா அவர் ஏதாவது ஒரு கட்சியோட போய் சேர்றது. அவர் இப்போ ஆல்ரெடி திமுக கூட ஒரு நட்புனா அந்த படம் நடிச்ச நட்புல அடுத்தடுத்து படம் அவங்க பண்றது ரெடியாக இருக்காங்க. இந்தியன் டூ அந்த மாதிரிலாம் ஏதோ சப்போர்ட் பண்ணுறது ரெடியாக இருக்காங்க உதயநிதி என்பது.
புரியுது புரியுது. ம்
அதனால இவருக்கு அடைக்கலம் அங்கே போயிடலான்ட்டு பிளான் பண்ணி அறிவாலயம் கேட்டு முன்னாடி உட்காந்துருக்காரு.
ஓகே.
எனக்கு ஒரு மேல் சபை எம்பி சீட்டு கொடுத்துருங்க.
ம்
மேல் சபை எம்பி சீட்னா அவர் எங்கே நிற்க தேவையில்லை, எம்எல்ஏ ஓட்டு போட்டால் மேல் சபை எம்பி.
ஆமாம், போயிடலாம்.
ஸோ அதனால நான் கட்சி கூட்டணின்ற பேரில் உங்க கூட மெர்ஜர் ஆயிரன்று ஆல்மோஸ்ட் கட்சியை மெர்ஜ் பண்ற, அதாவது கூட்டணி வேற மெர்ஜிங்கே இருக்கார், ரெடியா இருக்காரு. இப்போ அவர் சிரஞ்சீவி சார் பண்ண மாதிரி இங்க கமலஹாசன் சார் திமுக மெர்ஜ் பண்றாரு.
இப்போ ஆந்திராவில் இவர் சிரஞ்சீவி சார் பண்ணாருங்களே,
ஆல்மோஸ்ட் ஆமா பண்ணிடுவார், கூட்டணி கிடையாது, மெர்ஜ் பண்றதுக்கு முழு பிளான் பண்ணிட்டாரு.
மெர்ஜு கூட்டணி கிடையாது. ஆ, அப்போ அந்த கட்சிக்கு கொள்கைகள் நேரம் ஆரம்பத்தில் வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் எதுவுமே இல்லை. பேட்டாகமாக தராங்க, பொங்கல் புள்ளைய தராங்க, தேக்காய் தர்றாங்க, அது மாதிரி
ஏதோ ஒரு 500 1000 பாக்கெட்டில் கொடுத்தா போட்டுன்னு மேல் சபை எம்பி நின்னுப்பாரு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆனால் இதுக்கப்புறம் ஃபீல்டு கண்டினியூ பண்ணுவார், சினி ஃபீல்டு.
அவர் சினி ஃபீல்டு தான். அவர்லாம் சாவரவரும் சினி ஃபீல்டு தாங்க. அவர்லாம் சினி ஃபீல்டெல்லாம் விடவே மாட்டார்.
ஆமாம்,
அவர் வந்து 8 வயசு 7 வயசுல படம் நடிக்க வந்துட்டார், களத்தூர் கண்ணம்மால வந்தார் பார்த்தீங்களா. அதுல வந்து அவர் 80 வயசு ஆனாலும் சாவர வரைக்கும் 100 வயசு ஆனாலும் அவர் வந்து சினி ஃபீல்டு விட்டு போக மாட்டாருங்க. அதெல்லாம் வந்து அவர் சினிமா ஃபீல்டை லவ் பண்ணுவார், சரிங்களா. அவருக்கு வந்து கொள்கை அரசியல்லாம் சும்மா அவர் வரணும்னு வந்தார். ஏன்னா சில சில அரசியல் சூழ்நிலைகள் வந்து அவரை வர வச்சே தவிர அவர் அரசியல்கள்லாம் வந்து ஒரு நிர்பந்தத்தை தான் வந்தார் தவிர அவர் வந்து அரசியல் ஈடுபாடுலாம் அவர் பெருசாக ஒன்றுமே கிடையாது.
தள்ளிச்சு.
அவர் முழுக்க முழுக்க வந்து சினிமா லவ் பண்ணுறாரு, சினி ஃபீல்டில் தான் இருப்பார் அவர்.
ஓகே,
இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் ப்ரோக்ராம், வேற என்ன படம், அந்த மாதிரி விஷயங்களில் தான் அவர் ஆர்வமாக இருப்பார் தவிர அவர் சினி ஃபீல்டு விட்டு போக மாட்டார்.
ஆமாம், புரியுது. ஓகே
அரசியலில் முழுசாக இருக்க மாட்டார். அவர் முழுக்க முழுக்க சினிமாக்காரர்.
ஓகே, இவர் நிலைமை எப்படி? இன்னைக்கு புதுசாக ஒருத்தர் காலை வச்சுக்கிறாரு, அவர் என்ன ஆக போகிறாரோ? நன்றி மக்களே, வணக்கம்.